Praise Lord. இயேசுவின் நாமத்தினால டெய்லி மன்னான்கிற இந்த கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கும்படி உங்களை நான் அன்போடு கூட வரவேற்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா அந்த சேனலுக்கு தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் நீங்கள் அறிந்தவர்களுக்கும் இதை அறிமுகப்படுத்துங்க. இந்த கர்த்தருடைய வசனம் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிக்கும். இன்றைக்கு கர்த்தருடைய வசனத்தை ஆதியாகமம் நாற்பதாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். ஆனாலும் பானபாத்திரக்காரனின் தலைவன் யோசேப்பை நினையாமல் அவனை மறந்து விட்டான். வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, யோசேப்பை மறந்து விட்டான். யார் அப்படின்னா, சிறையில யோசேப்போடு கூட இருந்த ரெண்டு பேர் ஒரு சொப்பனத்தை காண்றாங்க. அதுல ஒரு மனுஷன் கண்ட சொப்பனத்தை, ரெண்டு பேரும் கண்ட சொப்பனத்தை யோசேப்பு விவரித்து சொல்லுகிறார். அதுல ஒரு மனுஷன் ஒரு பானபாத்திரக்காரன், அதாவது ராஜா குடிக்கிறதுக்கு முன்பாக இவர் குடித்து அதில் விஷம் இருக்கா இல்லையா என்று சொல்லி செக் பண்ணி அப் அதுக்கு பிறகுதான் ராஜா சாப்பிடுவார். அப்படிப்பட்ட போஸ்டிங்கில் உயர்த்தப்பட போகிறாய் என்பதாக யோசேப்பு மூலமாய் கர்த்தர் வெளிப்படுத்தினார். அப்ப யோசேப்பு கேட்கிறாரு, நீ உயர்த்தப்பட்டு பார்வோன் ராஜாக்கு முன்பாக நிற்கும் போது என்ன நினைச்சுக்கோ, என்னை பத்தி ராஜா கிட்ட ஒரு ரெக்கமெண்டேஷன் பண்ணி என்னை எப்படியாவது விடுதலையாக்கு என்பதாக. ஆனா வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு, அந்த தலைவன் பானபாத்திரக்காரன் யோசேப்பை மறந்து விட்டான். ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் பார்வோனுக்கு ஒரு சொப்பனம் வருது. அந்த சொப்பனம் பார்வோனுக்கும் புரியல, யாருக்குமே தெரியல, யாராலையுமே அது விவரத்தை சொல்ல முடியல. அப்போதான் அந்த தலைவனுக்கு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் யோசேப்பை நினைக்கிறான். சிறையில ஒரு மனுஷன் இருக்கிறான், என்ன சொப்பனம் பார்த்தாலும் அவன் கரெக்டா விவரித்து சொல்லிடுவான். அப்போதான் ராஜா கூப்பிடுகிறார். ராஜா கண்ட சொப்பனத்தை யோசேப்பு விவரித்து சொல்லுகிறார். அந்த முழு எகிப்து தேசத்துக்கும் ஒரு பெரிய அதிபதியாக, பார்வோனுக்கு அடுத்த நிலையில இருக்கிற ஒரு அதிபதியாக கர்த்தர் யோசேப்பை உயர்த்தினார். பாருங்க, இந்த வசனத்தை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்களை மனிதர்கள் மறந்து போயிருக்கலாம், உங்கள் பெற்றோர்கள் உங்களை மறந்து போயிருக்கலாம், உங்களோடு கூட பிறந்தவர்கள் உங்களை மறந்து போயிருக்கலாம், நண்பர்கள், உற்றார், உறவினர்கள், பிள்ளைகள் யார் வேண்டுமானாலும் உங்களை மறந்து போகலாம். ஆனால் இயேசு உங்களை மறக்கவே மாட்டார். வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு, ஸ்திரீயானவள் தன் பாலகனுக்கு இரங்காமல் மறந்தாலும் அவள் மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன், உள்ளம் கைக்குள்ளாக நான் உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன் என்பதாக கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் இயேசுவினால மறக்கப்படுவதில்லை. உன் கணவன் உன்னை மறந்துடலாம், மனைவி மறக்கலாம், நீ யாருக்கெல்லாம் நன்மை செய்தாயோ அவங்க எல்லாரும் உங்களை மறந்தாலும் இயேசு உங்களை மறப்பதில்லை. யோசேப்பு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த தலைவன் யோசேப்பினால் நன்மையை பெற்ற பானபாத்திரக்காரனுடைய தலைவன், அவன் மறந்தாலும் கர்த்தர் யோசேப்பை மறக்கல.
யோசேப்புக்காகவே அவர் உயர்த்தும்படியாகவே கர்த்தர் ஒரு தேவையை தேசத்துல கொண்டு வருகிறார். அந்த தேவையை, அந்த காரியத்தை யோசேப்பால மட்டும்தான் செய்ய முடியும். அப்படிதான் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். யாராலையும் செய்ய முடியாது, உங்களால மட்டும்தான் செய்ய முடியும் என்கிற அந்த அளவுக்கு கர்த்தர் உன்னை உயர்த்தி, மனிதர்கள் மறந்தாலும் உன்னை மறந்தவர்களும் உன்னை எட்டி பார்க்கும்படியாக, தலையை தூக்கி பார்க்கும்படியாக அவர்களுக்கு மேலாக கர்த்தர் உயர்த்த போறார். பாருங்க, இந்த பானபாத்திரக்காரன் யோசேப்பை மறந்துட்டான். கர்த்தர் ஒரு சொப்பனத்தை பார்வோனுக்கு கொடுக்கிறார். அதனால இப்ப ஞாபகப்படுத்தி கொண்டு யோசேப்பை இப்ப கர்த்தர் உயர்த்திட்டார். கர்த்தர் யோசேப்பை எப்படி உயர்த்தினார் தெரியுமா? இந்த பானபாத்திரனை காரனை விட, போத்திபாரை விட, ஜெயில இருக்கிற எல்லாரையும் விட யோசேப்பை கர்த்தர் உயர்த்தினார். அல்லேலூயா. அப்ப மறந்து போன பானபாத்திரன்காரன் கூட யோசேப்புக்கு கீழே தான் இருப்பான். அப்படிதான் கர்த்தர் உங்களையும் உயர்த்துவார். ஆனா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை விட்டு போகாம அவரோடு கூட நீங்க வாழ ஆரம்பிங்க. வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு, யோசேப்போடு கர்த்தர் இருந்தார். உங்களோடு கர்த்தர் இருப்பாருன்னா மனிதர்கள் நம்மை மறந்தாலும் கர்த்தர் மறவாதபடிக்கு ஏற்ற காலத்தில் உயர்த்துவார். உங்களுக்காகவே ஆண்டவர் சில காரியங்களை செய்வார். அது நீங்க தான் அதை செய்து முடிக்க முடியும். அப்படிப்பட்ட ஸ்டேஜில் கர்த்தர் கொண்டு வந்து யாருடைய ரெக்கமெண்டேஷனே இல்லாம உங்களை ஆண்டவர் உயர்த்த போகிறார். யாருடைய ரெக்கமெண்டேஷனே இல்லாம உனக்கு ஆண்டவர் ப்ரமோஷனை கொடுக்க போகிறார். யாருடைய ரெக்கமெண்டேஷன் இல்லாம கர்த்தர் உன் தலையை உயர்த்த போகிறார், உன் தேவையை சந்திக்க போகிறார். காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஜீவனுள்ள கர்த்தர் உங்களோடு இருப்பதுனால. அவர் நம்மோடு கூட இருந்துட்டா போதும். மனுஷன் மறந்தாலும் எது நடந்தாலும் நடக்கிறதுனால கர்த்தர் நம்மோடு இருக்கிறாரா என்பதை பாருங்க. யோசேப்போடு கர்த்தர் இருந்ததுனாலதான் மனிதர்கள் யோசேப்பை மறந்தாலும் வெறுத்தாலும் கர்த்தர் யோசேப்பை உயர்த்தினார். அல்லேலூயா. உங்களோடு கர்த்தர் இருக்கிறாரா? அவர் உங்களோடு கூட இருப்பாருன்னா நிச்சயமா உங்க தலையை உயர்த்துவார். கவலைப்படாதீங்க. No need of any recommendation. Without recommendation God is going to promote you. எந்த ஒரு ரெக்கமெண்டேஷன் இல்லாம கர்த்தர் உன்னை உயர்த்த போகிறார். அல்லேலூயா. ஜெபம் பண்ணலாமா? பரலோக பிதாவே, இந்த வசனத்தை கேட்கிற நம்முடைய பிள்ளைகள் யாராக இருந்தாலும் bless them, O Lord. நீர் அவர்களோடு கூட இருப்பீராக. ஆண்டவரே, உம்மோடு கூட வாழ எங்களுக்கு கிருபை தாரும். மனிதர்கள் எங்களை மறந்தாலும் நீர் எங்களை மறக்க மாட்டீர். ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தேவைகளும் சந்திக்கப்படட்டும். இன்றைக்கு அவங்க வேலை ஸ்தலத்துல, அந்த குடும்பத்துல, தனிப்பட்ட ஜீவியத்துல அற்புதங்கள் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you all.